வெறி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வ கணேஷோட உடல் வந்து அவங்க பெற்றோரோட 4 நாட்களை கடந்த போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு அவங்க பெற்றோர்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுருச்சு. இதற்கிடையில கவினோட காதலி சுபாஷினி ஒரு வீடியோ வெளியிட்டு அது ஒரு புறம் பேசு பொருளா மாறிடுச்சு. இதெல்லாம் தாண்டி திருப்புவனம் ajithkumar கொலையிலிருந்து இன்னைக்கு கவின் செல்வ கணேஷோட ஜாதி வெறி ஆணவ கொலை வரைக்கும் இதுக்கு பின்புலமா ஒரு போதைப் பொருள் மாஃபியா, அந்த ஸ்ரீகாந்த் எல்லாம் கைதானாங்க இல்லையா, அதுக்கு பின் அந்த போதைப் பொருள் மாஃபியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் நமக்கு இருக்கு. இதெல்லாம் குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். முதல்ல கவின் செல்வ கணேஷோட படுகொலைக்கு ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் அவங்க குடும்பத்துக்கு நாம தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுபாஷினி ஒரு 2 நிமிஷம் 10 செகண்டோ என்னமோ ஒரு வீடியோ வெளியே வந்துருச்சு. அவங்க பேசுனதா ஒரு வீடியோ வெளியே வந்துருச்சு.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போ அந்த டைம்ல வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிட்டு அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க, விட்டுருங்க.
அவ்வளோதான்.
அது ஒரு மிரட்டலால உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ பதிவு மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த சூழல்ல நம்ம சுபாஷினியோட அந்த நிலையிலிருந்து நம்ம பார்க்கணும். ஒரு குடும்பம் காதலை எதிர்த்திருக்கு, ஜாதியை எதிர்த்திருக்கு, தான் உயிருக்குயிரா நேசிச்ச தன் காதலனையே தன் தம்பியே வெட்டி படுகொலை பண்ணியிருக்கான். அந்த குடும்ப சூழல்ல தான் நம்ம இப்ப இருந்துகிட்டு இருக்கோம். அந்த அந்த படுகொலையை சுத்தி உள்ள உற்றார் உறவினர்கள் அனைவருமே நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழல்ல, அந்த குடும்ப பின்னணி சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த சூழல்ல இருக்கிற ஒரு பெண் எப்படி ரியாக்ட் பண்ண முடியுமோ, என்ன மாதிரியான ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருக்குமோ, அந்த அச்சுறுத்தல்ல தான் சுபாஷினி இருக்கக்கூடும். அப்படியான அச்சுறுத்தல தான் அந்த வீடியோவை அவங்க வெளியிட்டிருக்க கூடும் அப்படின்னு நாமளும் நினைக்கிறோம். இந்த சமூகத்துல தொடர்ச்சியா காதலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. சாதியை கடந்து காதலிக்கும் போது, மாற்று சாதியில காதல் வரும்போதோ, அவங்க திருமணத்தை செய்யும் போதோ மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. இந்த மாதிரியான சாதி வெறி ஆணவ படுகொலைக்கு பின்னால் அந்த பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடைப்பதில்லை. சட்டம் உயர்நீதிமன்றம் அதற்கான உரிய வழிகாட்டுதலை கொடுத்து அந்த காதலர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பெண்ணுக்கோ ஆணுக்கோ பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவுறுத்தல் இருந்தாலும் கூட அரசு அது முறையா நடைமுறைப்படுத்தாம இப்படி எத்தனை பேர் கௌசல்யாவா, எத்தனை பேர் கோகுல்ராஜ் வழக்குல அந்த பெண் வந்து சாட்சியம் சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்த பெண் மாதிரி துணிச்சலா இருந்துட முடியும். இப்படியான தன் தம்பியே ஒருத்தரை கொன்றிருக்கா, இப்படியான ஒரு கொலைவெறி பிடித்த மிருகங்களுக்கு இடையில நம்ம வாழ்றோம். அவங்க சொல்றத அவங்க கட்டுப்பாட்டுல இருந்துதான் நம்ம அவங்க பேச்சை கேட்டுதான் இருந்தாகணும் அப்படிங்கிற சூழல்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு, என்ன சட்ட பாதுகாப்பு இருக்கு, என்ன சமூக பாதுகாப்பு இருக்கு? ஆகையால சுபாஷினிய ஒரு குற்றவாளியா, ஒரு கொடுமைக்காரியா, கொலைக்காரியா அந்த பார்வையில சுபாஷினியை நிறுத்துறது அப்படிங்கிறது அது சரியானதா நமக்கு தெரியல. இப்போ அடுத்து நம்ம இந்த ஆணவ படுகொலைக்கு, ஜாதிவெறி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டத்துக்கு வருவோம். இந்த சட்டத்தை தொடர்ச்சியா முற்போக்காளர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், போராளிகள், வழக்கறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அரசு வந்து ஆனா ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வந்து அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சட்டமன்றத்துல கூட இருக்கிற சட்டமே போதுமானது, அப்படி ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறமே கிட்டத்தட்ட 3 ஆணவ படுகொலைகள் நடந்துருச்சுன்னு நினைக்கிறோம். இப்படி தொடர்ச்சியான ஆணவ படுகொலைகளும் ஒரு சமூக அச்சுறுத்தலும் இந்த இயற்கை உணர்வான காதலுக்கு ஒரு பாதுகாப்பின்மையும் இந்த சமூகத்துல நிலவிக்கிட்டு இருக்கு. இதே முதலமைச்சருக்கோ துணை முதலமைச்சருக்கோ இன்ன பிற அதிகாரிகளுக்கோ யாருக்காவது ஒரு பாதுகாப்பு இல்லை. இப்ப முதலமைச்சருக்கு அத்தனை கார் வருது, பிரதமருக்கு அத்தனை கார் வருது, அமைச்சர்களுக்கு அத்தனை காரும் துப்பாக்கி ஏந்திய பட்டாலியனும் வருது, பூனை படை வருது, அப்படி இப்படி எத்தனையோ படை, எக்ஸ் பிரிவு, ஒய் பிரிவு, ஜெட் பிரிவு, இந்நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜய்க்கு வரைக்கும் அவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கு. அப்போ பொதுமக்கள்னா எளிய மக்கள்னா இவங்க அவங்களோட உயிர்னா இவங்களுக்கு என்ன போற போக்குல உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற மாதிரி யாருக்கு வேணுமோ அவங்க உயிரை எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு அவன் சுயலாபத்தை பார்த்துக்கிட்டு வசதி வாய்ப்போட வாழலாமா என்ன? ஒவ்வொரு குடிமகனோட பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டியது தானே அரசோட கடமை. அதுக்கு தானே நாம மக்களாலான அரச, மக்களாலான ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை நம்ம அமர்த்துறோம். அவங்க அவங்க பாதுகாப்புகளை மட்டும் உறுதி பண்ணிக்கிட்டு பொதுமக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, இளைய சமுதாயம் எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற மாதிரியான போக்கை தொடர்ச்சியா கடைபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கவின் செல்வ கணேஷ் வழக்குலையுமே கூட ஒருவேளை ஜாதி வெறி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டம் இருந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு அவங்க அம்மாவை கைது பண்ணாம இப்ப தப்பிக்க வச்சிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த கொலைக்கு யாரெல்லாம் முகாந்திரமா இருக்காங்க, காரணமா இருக்காங்க, தூண்டுதலா இருக்காங்க, அத்தனை பேரையும் அத்தனை பல்வேறு கோணங்கள்ல விசாரிச்சு குற்றவாளிகளை ஆக்கியிருக்க முடியும், கைது பண்ணிருக்க முடியும். குறைந்தபட்ச குற்றவாளிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலையாவது அந்த சட்டம் கொடுத்திருக்கும். முழுமையா கட்டுப்படுத்திடுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா குறைந்தபட்சம் ஒரு கட்டுக்குள்ளேயாவது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயாவது குற்றவாளிகளுக்கு ஒரு அச்சத்தையாவது, அந்த குடும்பங்களுக்கு ஒரு அச்சத்தையாவது, சொத்தையே பறிமுதல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சட்டங்கள்லாம் கொண்டு வரும்போது அச்சத்துக்குள்ளாவாங்க. அட காதலுக்காக எவனையோ கொண்டுட்டு நம்ம சொத்தை பறி கொடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு அச்சமாவது ஏற்படும். இப்படி எளிய மக்களை, காதலர்களை, இளம் தலைமுறையினரை காக்க ஆணவ ஜாதிவெறி ஆணவ கொலைகளுக்கு எதிரான ஒரு தீவிரமான தடுப்பு சட்டத்தை கொண்டு வர்றதுல இந்த திமுக அரசுக்கு அப்படி என்ன மெத்தன போக்கு? அப்படி இந்த நாட்டுல குற்றமே இல்லை, கொலைகளே இல்லை அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பாதுகாப்பெல்லாம் விலக்கிட்டு நீங்க சாதாரணமா ரோட்ல நடந்து போங்க. மக்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை, சட்டங்கள் கடுமையாக்கப்பட தேவையில்லை அப்படின்னா உங்களுக்கும் தேவையில்லை, விட்டுருங்க. எங்களோட பிரதிநிதிகள் தானே நீங்க. தொடர்ச்சியா இந்த அரசும் அரசாங்கமும், அது ஒன்றியமா இருக்கட்டும் மாநிலமா இருக்கட்டும், மக்கள் நசுக்கப்படுறதுக்கு கண்டும் காணாம கடந்து போய்கிட்டே இருக்க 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 இந்த அரசு எந்திரத்தின் மீதான, இந்த சிஸ்டம் மீதான மக்களோட நம்பிக்கை வந்து வலுவிழந்துகிட்டே போய்கிட்டு இருக்கும். அதை அந்த ஆட்சியாளர்கள் கவனத்துல கொள்ளணும். ஒரு நாள் அது மிகப்பெரிய போராட்டமாகவும் புரட்சியாகவும் வெடிக்க ஆரம்பிச்சிடும், மெரினா புரட்சி மாதிரி. இப்ப அடுத்து வருவோம். இது ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான சட்டம் தொடர்பான நம்மளோட கோரிக்கை. இப்போ இந்த அரசு எந்திரத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசாங்கத்துல காவல்துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டனை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம இன்ட்ரோல சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி போதை மாஃபியா இருக்கா அப்படின்னா நமக்கு அந்த சந்தேகம் கொஞ்ச நாளாவே இருந்துகிட்டே இருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த திருப்புவனம் அஜித்குமாரோட கஸ்டோடியல் டெத்துக்கு முன்னாடி மிகவும் பரபரப்பா பேசப்பட்ட ஒரு செய்தியா, அதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு அமைதியான சூழல் நிலவிக்கிட்டே இருந்து திடீர்னு ஒரு அரசியல் பரபரப்பு இல்ல சமூக பரபரப்பு ஏற்படுத்தின செய்தி எது அப்படின்னா, இந்த ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா நடிகர்கள் எல்லாம் போதைப் பொருள் கொக்கைன் எல்லாம் பயன்படுத்தி கைதான விவகாரம் தான். அவங்களுக்கு பரிசோதனை பண்ணி அவங்க பயன்படுத்தினதும் உறுதிப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு யார் சப்ளை பண்ணாங்க அப்படின்னு 1-2 பேர் அதிமுக பிரமுகர் அப்படின்லாம் பேர்கள் வெளியே வந்துச்சு. இது ஒரு 2 நாள் செய்தியா போய்கிட்டே இருக்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்த செய்தியை கவனிக்குது. இது ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு செய்தியில இவங்க அவங்க இந்த கட்சி அந்த கட்சின்னு வந்துகிட்டே இருக்கு. இந்த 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 போதைப் பொருள் மாஃபியாவோட விஷயம் மட்டுமே தமிழ்நாடு ஃபுல்லா பேசு பொருளா இருக்கிற அந்த சமயத்துலதான் இதை டக்குன்னு கட் பண்ணி கேமராவை இன்னொரு பக்கம் திருப்பின மாதிரி திருப்புவனம் அஜித்குமாரோட கொலை வழக்கு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது, பேசு பொருளா மாறுது. இதுலயே நமக்கு வலுவான சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா போதைப் பொருள் மாஃபியாங்கிறது வந்து மிகப்பெரிய நெட்வொர்க்கா இருக்கும். பலாயிரம் கோடிகளை டேர்ன் ஓவர் பண்ற அதுல என்னது புழக்கத்துல இருக்கிற சம்பாதிக்கிற அந்த மாதிரியான ஒரு பெரிய நெட்வொர்க்கா இருக்கும். பெரிய போதை மாஃபியாவை கை வைக்கும் அவங்க எப்படியாவது எதையாவது ஒன்று டைவர்ட் பண்ணி எதை செய்தேனும் தங்களை காப்பாத்திக்க துணிவார்கள். ஏன்னா பலாயிரம் கோடியான சந்தையை அவங்க புடிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா இந்த போதை மாஃபியாக்களை ஒவ்வொருத்தரா கேள்வி எழுப்புற மாதிரியும் இந்த செய்தி தமிழ்நாடு முழுக்க பரவுற மாதிரியோ 2 நாள் தொடரவே உடனே கட் பண்ண உடனே இங்க திருப்புவனம் அஜித்குமாரோட கஸ்டோடியல் டெத்து பரபரப்பா பேசப்படுது. அதை நோண்ட நோண்ட விசாரிக்க விசாரிக்க என்னதான் அதுல இருக்கு அப்படின்னா, ஒண்ணுமே இல்ல, ஒரு லேடி ஒரு திருட்டு கேஸ் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ஒரு நாள்லயே 2 நாள்லயே உடனடியா விசாரிச்சு அடிச்சு கொல்ற அளவுக்கு சிவியரா போலீஸ் அதுல தீவிரம் காட்டுது. அவ்வளோ பெரிய திருட்டு கேஸா, அவ்வளோ பெரிய பண பறிமுதலா, திருடு போயிடுச்சா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை. பறி கொடுத்தேன்னு சொல்ற அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த லேடியும் முன்னுக்கு பின் முரணான தகவலை சொல்றாங்க. அது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை, 500 ரூபாய்க்கு நடந்த பிரச்சனைன்னு சொல்றாங்க. இப்படி ஒண்ணும் இல்லாத வழக்கா இருக்கு. அப்போ ஏதோ ஒரு மாஃபியா திட்டம் போட்டு திடீர்னு இதுவே போதைப் பொருள் விஷயமே பேசு பொருளா இருக்கு, இதை மாத்தணும், டக்குன்னு யாருக்காவது ஏதாவது காசு கொடுத்து இப்படி ஒரு கொலையை பண்ணுங்க, கஸ்டோடியல் டெத் பண்ணுங்க, அதுவும் எஸ்சி எஸ்டில பண்ணா அது அந்த சமூகங்களுக்குள்ள பேசு பொருளா இருக்கும், மற்ற சமூகங்கள் காது கொடுத்து கூட கண்டுக்காது, அதனால யாராவது ஒரு ஓபிசிக்குள்ள இந்த மாதிரி பண்ணுங்க, இது தமிழ்நாடு ஃபுல்லா அதிர்வலையை ஏற்படுத்தும், நம்மளை பேச மறந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு திட்டமா இருக்குமோ அப்படின்னு நம்மளோட ஒரு பார்வை தான், ஒரு கோணம் தான், ஒரு சிந்தனை தான். ஆனா நம்ம கிட்ட அதுக்கான தெளிவான தரவுகளோ தகவலோ இல்லை. இப்படியா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அதை தொடர்ந்து தான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த போதைப் பொருள் விஷயம், அதுக்கப்புறம் அஜித்குமார் கொலை வழக்கு, அதுக்கப்புறம் இந்த டிஎஸ்பி தேவேந்திரனா அவர் வந்து நடந்தே போய் பெரிய தியாகி மாதிரி நடந்தே போய் அவர் பெரிய உயர் அதிகாரிகள் எல்லாம் குற்றம் சாட்டுறது, அதுக்கடுத்து இந்த உடனே இந்த கவின் செல்வ கணேஷ் தொடர்ச்சியா நீங்க அந்த போதைப்பொருள், திருப்புவனம் கஸ்டோடியல் டெத்து, டிஎஸ்பி சுந்தரேசன் யார சொல்றாரு? செந்தில்வேலன், உளவுத்துறை தலைவர் செந்தில்வேலன், டேவிட்சன் சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம். இப்படி ஒரு சர்க்கிளா இது காவல்துறைக்குள்ள ஏதோ ஒரு புகைச்சலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா டேவிட்சன் ஆசீர்வாதம் வந்து சங்கி கும்பல்களால குறிவைக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீண்ட நாட்களுக்கு முன்னாடியே டேவிட்சன் ஆசீர்வாதத்தை இந்த புரோக்கர் கும்பல் குறி வச்சு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்துச்சு. பாஜக கும்பல், இந்த புரோக்கர் பைய சவுக்கு சங்கர், அதுக்கப்புறம் இந்த மாமா பைய சாட்டை துரைமுருகன், இந்த மாதிரியான புரோக்கர் தொழில் பண்றவங்க எல்லாம் ஒண்ணு கூடி சங்கிகளுக்காக டேவிட்சன் ஆசீர்வாதத்தை குறி வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது அடங்கி மறுபடியும் சில பிரச்சனைகள் ஆரம்பிச்சு மறுபடியும் அது டேவிட்சன் ஆசீர்வாதம் கிட்ட போய் நிக்குது. இன்னைக்கு கவின் செல்வ கணேஷோட கொலை வழக்கு வரைக்கும், ஜாதி வெறி வரைக்கும் காவல்துறை ஒட்டுமொத்தமா ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆகி, காவல்துறையோட சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகி கிடக்கு. இங்க காவல்துறைக்கான அமைச்சர் முதலமைச்சர் என்ன பண்றார் அப்படிங்கிற கேள்வி எழுது. திட்டம் போட்டு முதலமைச்சருக்கு நெருக்கடி கொடுக்கணும்னோ ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கணும்னோ நடக்குதா, இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்குக்கு திட்டம் போடுறாங்களா, இல்ல காவல்துறை உயர் அதிகாரியான டேவிட்சன் ஆசீர்வாதம் குறிவைக்கப்படுறாரா, இப்படின்னு பல்வேறு கோணங்கள் இருக்கு. ஆனா இது எதுக்குமே முடிவு எட்டப்படாமல் கிட்டப்படாமல் நடவடிக்கை எடுக்கப்படாமல் வெறுமனே மாத்தி மாத்தி இந்த செய்தி இல்லை அடுத்த செய்தி இல்லை ஏதோ ஒரு நிவாரணம் அப்படின்னு கடந்து கடந்து போற மாதிரியே தெரியுது. முதலமைச்சர் அவர்களோட நடவடிக்கை இது எங்க போய் முடியும்னு தெரியல. இது எங்க போய் முடியுதுங்கிறதெல்லாம் தாண்டி அட்லீஸ்ட் இந்த தேர்தலுக்குள்ளேயாவது சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான ஒரு சட்டத்தை வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து இதை நிறைவேற்றுவாரா, நிறைவேற்றி மக்களுக்கான ஆட்சியா இல்ல மக்களுக்கான பிரதிநிதியா முதலமைச்சரா தன்னை நிரூபிச்சுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான விளைவுகளை திமுக சந்திக்கும். ஏன்னா தொடர்ச்சியா எளிய மக்களோட அத்தனை வாழ்வாதார பிரச்சனைகளிலையும் திமுக மெத்தன போக்கையே காட்டுது. இப்படி காவல்துறையில ஒரு பக்கம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு, ஜாதி வெறி படுகொலைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, எளிய மக்கள் ஆற்றங்கரையோரம் இருக்காங்க அப்படின்னு ஆக்கிரமிப்பு பேர்ல அவங்கள ஆயிரக்கணக்கான வீடுகளை இடிச்சு அப்புறப்படுத்துற வேலை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. விவசாய நிலங்களை ஆக்கிரமிச்சு முதலாளிகளுக்கு விமான நிலையம் கட்டுது திமுக அரசுன்னு 2 ஆண்டுகளை கடந்து 3 ஆண்டுகளுக்கிட்ட நெருங்குற அளவுக்கு பரந்தூர்ல ஒரு பக்கம் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி எல்லா தரப்புலையும் சாதி ரீதியாகவும் சரி, உழைக்கும் வர்க்கத்திலையும் சரி, விவசாய மக்களிடத்திலையும் சரி, எல்லா தரப்புலையும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை திமுக அரசாங்கம், ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கம் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. நிச்சயம் அதற்கான விளைவுகளை நீங்க சந்திப்பீங்க. தமிழ்நாட்டு மக்களை குறைச்சி எடை போட்டுறாதீங்க, எதிர்க்க யாரும் வலுவா இல்லை அப்படிங்கிறதுக்காக. அதனால இந்த மக்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்பாரா, இல்ல அதிகாரிகள் கொடுக்குற ரிப்போர்ட்டை மட்டும்தான் கேட்டுட்டு மறுபடியும் ஸ்டாலின் செயல்படுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.